ஏன்னா எனக்கு எதை பற்றியும் தன்னம்பிக்கை கிடையாது. ஆனால் என்கிட்ட தெளிவு இருக்குது. நீங்கள் வெறும் தன்னம்பிக்கையாக இருந்தால் வாழ்க்கையை கண்மூடித்தனமாக வாழுவீங்க. நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை அழித்து தெளிவு கொண்டு வரணும்.
Clarity.
Sadhguru, நீங்கள் ரொம்பவே மதிக்கப்படுற போற்றப்படுறவராக இருக்கீங்க. உங்களுக்கு எப்பயாவது உயர்வு மனப்பான்மை வருமா?
இப்போ வந்துருச்சு பாருங்க. இப்போ கேள்வி உயர்வு மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, ஏழை மனப்பான்மை, செல்வந்த மனப்பான்மையை பற்றினது இல்லை. உங்களுக்கு ஏதோ ஒரு மனப்பான்மை இருக்கிறதே பெரிய பிரச்சனை இல்லையா? அது எதுவாக இருந்தாலும் சரி. ஒரு மனப்பான்மை அப்படின்னா
You have assumed something
உங்களை பற்றி நீங்களே ஏதோ ஒரு கற்பனை செஞ்சு அதை இறுக்கப்படுத்துறதால
and you have concretized assumption in such a way you make yourself wherever you go.
நீங்கள் எங்கே போனாலும் உங்களை முட்டாளாக்கிக்கிறீங்க. நான் அப்படியே தெரியுறேன்?
Hello?
நான் உங்ககிட்ட என்னை முட்டாளாக்கிக்கிற மாதிரி தெரியுறேன்னா
No. <laughs> So
அதனால் எந்த விதமான மனப்பான்மையும் இல்லை.
of any kind.
ஆனால் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் மாறுபடுது. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஏன்னா எனக்கு எதை பற்றியும் எந்த தன்னம்பிக்கையும் இல்லை. எனக்கு தெளிவு மட்டும்தான் இருக்குது. மக்கள் எனக்கு ஞானம் இருக்கிறதா நினைக்கிறாங்க. இல்லை, என் தலைக்குள்ளே ஒன்றுமே இல்லை.
No, my head is empty. That's why
அதனால தான் அதில் ஏதோ இருக்கிற மாதிரி தெரியறதுக்காக நான் தலப்பாக அணிகிறேன். அது எப்போவுமே காலியாக இருக்குது.
it's totally empty always.
ஆனால் எனக்கு தெளிவு இருக்குது.
But I have clarity.
தெளிவுனா என்ன?
Clarity means what?
நீங்கள் எல்லாத்தையும் உள்ளபடியே பார்க்குறீங்க. அறிவுனா என்ன?
Knowledge means what?
எல்லாத்த பற்றியும் நீங்கள் தகவல்கள் சேர்த்து வச்சிருக்கீங்க.
Information about everything.
ஏதோ மாறி இருந்தால் அதை உங்களால் உள்ளபடி பார்க்க முடியாது.
If things change, you will not see it the way it is.
அது கண்ணு தெரியாமல் இருக்கிறதுக்கு சமம்.
That's as much as being blind. See, people think
மக்கள் ஆந்தைகளுக்கு கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. அது உண்மை இல்லை. அதுங்களோட பார்வை உங்களோட இதை விட கூருணர்வானது.
is more sensitive than yours.
ஆனால் சூரிய ஒளியால் அதுங்களுக்கு கண்ணு தெரியலை.
Because the sunlight blinded too much.
அதிக வெளிச்சத்தில் கண்ணு கூசுது.
When light goes down,
வெளிச்சம் குறையும் போது ரொம்ப தெளிவாக அது பார்க்கும்.
not because it's blind, because its eyes are super sensitive.
கண்ணு தெரியாததால இல்லை, அதோட கண்கள் அதிக கூருணர்வு உடையதாக இருக்கிறதால. அதனால உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தெளிவை கொண்டு வர்றது முக்கியம், அறிவை இல்லை.
So, it's important, not knowledge, because knowledge you gather.
ஏன்னா அறிவுனா நீங்கள் சேர்க்கிற முடிவுகள்.
Knowledge is okay when you're trying to do something material in the world, not in life.
அறிவுங்கிறது நீங்கள் உலகத்தில் பொருள் நிலையில் ஏதோ ஒன்று செய்ய பார்க்கும்போது தான் நல்லது. ஆனால் வாழ்க்கைக்கு அது ஆகாது. 12 வயசில் இது இப்படித்தான் நீங்கள் நினச்சது இன்னைக்கு பொய்யாகி போயிடுச்சா?
Is it true? What you thought absolute today is not true.
ஆமாவா இல்லையா?
Are you sure that whatever you this is it right now,
இன்னைக்கு இது இப்படி தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது 3 வருஷத்துக்கு பிறகும் அப்படி தான் இருக்கும்னு உங்களுக்கு உறுதியாக தெரியுமா? உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் தப்புன்னு உங்களுக்கு தெரியும்.
so you know you're wrong. Yes or no?
ஆமாவா இல்லையா? அதனால் நீங்கள் எப்படியும் தப்பு தான் உங்களுக்கு தெரியும்.
Anyway, you're wrong. So why
அதனால் தப்பானதை எதுக்கு அழுத்தி சொல்லணும்? இப்போ நாம் தப்புனா நாம் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து சமாளிக்கலாமே.
right now we are wrong, little more conscious.
நீங்கள் தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கவனமாக நடப்பீங்க இல்லையா?
You know you're wrong, you walk carefully, isn't it? Hello?
Hello?
But if you think correct,
ஆனால் நீங்கள் தான் சரின்னு நினச்சா நீங்கள் முட்டாள்தனமான விஷயங்களை செஞ்சு உலகத்தில் கண்மூடித்தனமாக செயல்படுவீங்க. நீங்கள் சரியாக பார்க்கலைன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் கவனமாக நடப்பீங்களா இல்லையா?
you know you're not properly, will you walk If I a dark room, all the lights
நான் உங்களை ஒரு இருட்டு அறைக்குள்ளே நடக்க சொன்னால், எல்லா லைட்டையும் அணைச்சிட்டு கதவு மூடி மையிருட்டாக இருக்கும்போது உங்களை நடக்க சொன்னால் திடீர்னு நீங்கள் ரொம்ப விழிப்பாகவும் விழிப்புணர்வும் நடப்பீங்களா?
pitch dark, if I suddenly to walk, but when
ஆனால் லைட்டெல்லாம் எரியும் போது நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் எல்லார் மேலேயும் இடிச்சுக்கிட்டு நடக்கிறீங்க.
going unconscious,
ஒவ்வொரு க்ஷணமும் இங்கே light இல்லாத மாதிரி நீங்கள் நடக்க கற்றுக்கிட்டா, நீங்கள் எல்லாத்தையும் முழு கவனத்தோட பார்த்தா, அப்போ எதை பார்க்குறீங்களோ அதை கடந்து போவீங்க.
learn to light, you look
எதை தெளிவாக பார்க்கலையோ அங்கே தயங்குவீங்க.
clearly, you go through it, what you don't see clearly, you hesitate, something
சில இடங்களில் பார்க்கலான்னு இறங்குவீங்க. ஆனால் நீங்கள் தன்னம்பிக்கையாக இருந்தால் வாழ்க்கையை கண்மூடித்தனமாக வாழ்வீங்க.
confident, you don't know where you will get, what you will get trapped into.
நீங்கள் எதுக்குள்ளே நுழைவீங்க, எதில் மாட்டிக்குவீங்கன்னு நமக்கு தெரியாது.
Most people are trapped in their professions, their family situations,
பெரும்பாலான மக்கள் அவங்க வேலையிலையும் குடும்ப சூழ்நிலையிலையும் சமூக சூழ்நிலையிலையும் எந்த அளவுக்கு சிக்கியிருக்காங்கன்னா அவங்க இப்படி ஆகிடுறாங்க
such a way, they all yes, already I'm seeing,
இல்லையா? ஏற்கனவே நான் பார்க்குறேன்.
not just youth,
வயசானவங்க மட்டும் இல்லை, இளைஞர்களும் இப்படி ஆகிட்டாங்க. வாழ்க்கையில் எனக்கு கடைசியில் என்ன ஆகுமோ, வாழ்க்கையில் எனக்கு கடைசியில் என்ன ஆகுமோ, அந்த ரகசியத்தை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன்.
what will happen to me my life, the end of the secret you
கடைசியில் நீங்கள் இறந்து போவீங்க.
Hello. But Sadhguru, if this happens, what to do?
ஆனால் சத்குரு இப்படியான என்ன செய்ய, அப்படியான என்ன செய்ய, அதெல்லாம் நடக்கும்.
All those things will happen. It's not that
உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிக்காத மாதிரியெல்லாம் நடக்கும்.
you like it, don't like it.
ஒரு முறை இப்படி நடந்துச்சு.
Shankar job.
Sankaran பிள்ளையை வேலையை விட்டு நீக்கிட்டாங்க.
Simply because
அவர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார், ஸ்மோக்கிங்கா நான் ஸ்மோக்கிங்கா?
smoking, non-smoking.
இப்படி ஒரு சாதாரண கேள்வி கேட்டதுக்கு ஏன் வேலையை விட்டு நீக்கினாங்க? புகைக்கிறதா புகை வராததா அப்படின்னு கேட்டதுக்கு வேலையே போயிடுச்சு.
He asked.
ஏன்னா அவர் என்ன கேட்டிருக்கணும்னா, தகனமா அடக்கமா.
Ask was, or burial. So,
இப்படி பல சமயம் நாம் செய்கிறது தான் சரின்னு நீங்கள் செய்கிறது நீங்கள் வாழ்கிற சூழ்நிலைக்கு பொருந்தாததாக இருக்கலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையோட ரொம்ப முக்கியமான அம்சம் நீங்கள் பொருந்தி போகணும். சரியாக இருக்கிறது இல்லை, பொருத்தமாக இருக்கணும். இப்போ இங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் பொருந்தணும். நான் செய்கிறது சரி, நான் செய்கிறது சரி, நான் செய்கிறது சரி, இது தன்னம்பிக்கை. நீங்கள் சரியாக இருக்கிறத பற்றி யாருக்கும் கவலை இல்லை.
ஆனால் தான் செய்கிறது தான் சரின்னு நினைக்கிற முட்டாள்கள் பேசுறதை கேட்க யாரும் விரும்புறதில்ல, இல்லையா? நான் செய்கிறதான் சரி, நான் செய்கிறதான் சரின்னு எப்போதும் நினைக்கிறவங்களை சுற்றி நீங்கள் இருக்க விரும்புவீங்களா? இல்லை. முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இருக்கிற சூழ்நிலைக்கு நீங்கள் பொருந்தணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பொருத்தமாக இருக்கிற தன்மையை கொண்டு வரணும்னா நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை அழித்து தெளிவை கொண்டு வரணும்.
Clarity.
தெளிவை வளர்க்க பல வழிமுறைகள் இருக்குது.
Systems.
தசைகளை வளர்க்கறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது தானே?
Isn't it?
தெளிவை வளர்க்க பல வழிமுறைகள் இருக்குது. துரதிருஷ்டவசமாக நம்ம கல்வி முறை பல வழிகளில் நம்ம தெளிவை மங்க செய்யுது.
Is dulling clarity in so many ways. Some of the
பல்கலைக்கழகங்களில் நடந்த சில ஆய்வுகள் என்ன காட்டுதுன்னா,
shows that
ஒரு குழந்தை எல்கேஜிக்கு போய் 20 வருஷம் படித்தா, மன்னிக்கணும், இதை நான் ஒரு கல்வி நிறுவனத்தில் இருந்து சொல்கிறேன், 20 வருஷம் படிச்சுட்டு வெளியே வந்தா, உதாரணத்துக்கு PhD படிச்சுட்டு வந்தா, அவங்க புத்திசாலித்தனத்தில் 70% மீட்க முடியாதபடி அழிஞ்சிடுதான்.
years of education, they are saying,
அப்போ ஒரு அறிவார்ந்த முட்டாள் கிடைப்பாங்க. அவரை வச்சு என்ன செய்ய?
well, you can
நீங்கள் தகவல்களை வீசி மக்களை கவரலாம்.
information, but this whole
ஆனால் தகவல்களை வீசி மக்களை கவர விளையாட்டு மொத்தமாக காணாமல் போக போகுது.
information around
ஏன்னா அந்த முட்டாள்கள் எல்லாரையும் விட அந்த கூகுள் பெண்மணியே மேல்.
any of these idiots. Hello?
இது உண்மையே ஆச்சரியமானது.
Really amazing, I am wherever, let's say I'm
நான் எங்கேயோ பயணம் செஞ்சிட்டு இருந்தேன். நான் அமெரிக்காவுக்கோ ஆப்பிரிக்காவுக்கோ எங்கேயோ பயணிக்கிறேன்னு வச்சுப்போம். நான் சும்மா
I just ask,
என்டபி நகரத்தில் காலையில் வெப்பநிலை என்ன, நான் அங்கே தரையாக இருக்க போகிறேன் அப்படின்னு கேட்டால், கண்ணு மிக்கிற நேரத்தில் 2 வினாடியில் இப்போ 14 டிகிரி, மதியம் 18 டிகிரி,
in Entebbe, I'm landing without seconds, she tells centigrade, and
மாலையில் மறுபடியும் 12 டிகிரின்னு அந்த பெண்மணி சொல்லுவாங்க.
by evening it's again 12 degrees centigrade. Who could ever say this?
யாராலும் இப்படி சொல்ல முடியும்?
Hello?
Hello, அது துல்லியமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பக்கத்தில் வந்துட்டாங்க.
She may not be right, but she's almost there.
அதனால் தலையில் தகவல்களோட ஒரு கூடையை சுமந்துட்டு தன்னை உயர்வாக நினச்சிக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கணும்.
So people who are carrying a information on their I want you to understand this in this country and everywhere else.
இந்த நாட்டிலையும் உலகம் முழுவதும்
In the, not the previous, but the previous generation,
முந்தைய தலைமுறையில், அதுக்கும் முந்தைய தலைமுறையில் யாரோ ஒருத்தருக்கு எழுத படிக்க தெரியும்னா கடவுளை போல பார்த்தாங்க.
somebody who could read was seen godlike because everybody else was
ஏன்னா மற்றவங்க எல்லாரும் படிப்பறிவு இல்லாதவங்க. வெறும் கீதையோ பைபிளோ ஏதோ ஒன்று படிக்க தெரிஞ்ச ஒரே காரணத்தால் மக்கள் பெரியவங்களானாங்க.
because they could read the Gita or the Bible or something else. They thrived simply because they can read.
சும்மா படிக்க தெரிஞ்சதால பெருசானாங்க.
But once read,
ஆனால் எல்லாருக்கும் படிக்க தெரிஞ்சா அப்படிப்பட்டவங்களை நம்ம முற்றிலுமா புறக்கணிக்கிறோம். ஆமாவா இல்லையா?
yes or no? Hello? So, people who are carrying information and feeling, they will all be made into nothing 15 to 20 years' time.
தகவல்களை சுமக்கிறதால தன்னை உயர்வாக நினச்சிக்கிறவங்க அடுத்த 15-20 வருஷத்தில் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க.
Once artificial intelligence all over the place, information will mean nothing
செயற்கை அறிவு எல்லா பக்கமும் பரவலாகும்போது தகவல்கள் அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஏன்னா அது எல்லா பக்கமும் இருக்கும்.
everywhere. By then you must be
அதுக்குள்ள தகவல்களை தாண்டி ஏதோ ஒன்று சேர திறமை உங்களுக்கு வரணும்.
beyond information.
அதுக்காக தான் நான் உங்கள் கூட இருக்கிறேன்.